தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் ஒரு பரலோக நகரம். நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற்பேறானவர்களின் இரத்தத்திற்குள் வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயர் 12:22-24. உலகிலேயே மிகவும் பிரபலமான நகரங்களில் ஒன்றுதான் எருசலேம். இங்கு 1578 பொது பூங்காக்கள் இருக்கு. 2000த்திற்கும் மேற்பட்ட தொல்பொருள் தலங்கள் இருக்கிறது. 70க்கும் மேற்பட்ட கலாச்சாரம் சார்ந்த தலங்களும் இருக்கிறது. 60 அருங்காட்சியகங்களும் இருக்கிறது. வருடத்திற்கு சுமார் 34 லட்சம் பேர் இந்த எருசலேம் வந்து போகிறார்கள். எருசலேமுக்கு வந்து போகிற பயணிகளுக்கென்று 9000 விடுதிகள் மாத்திரம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு கொடுத்துருக்குறாங்க. 3 முக்கியமான மதத்திற்கு புனித தலமாக இந்த எருசலேம் இருக்கிறது. யூதம், இஸ்லாம், கிறிஸ்டியானிட்டி. இந்த மூன்றுக்கும் புனித தலமாக இருப்பதனால இந்த இடம் இன்றைக்கு வரையிலும் சர்ச்சைக்குரிய ஒரு இடமாக இருந்து கொண்டு இருக்கிறது. விக்கிபீடியா தகவலின்படி 52 முறை இந்த தேவாலயம் தாக்கப்பட்டிருக்கு. 44 முறை அதாவது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு மறு ஆக்கிரமிப்பும் செய்யப்பட்டிருக்கிறது. 23 முறை முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. 2 முறை இந்த தேவாலயம் அழிக்கப்பட்டிருக்கிறது. எருசலேம் என்றால் அமைதியின் நகரம் என்று அர்த்தம். ஆனால் உண்மையிலேயே இன்னைக்கு வரையிலும் அதில் நிலையான சமாதானமோ அமைதியோ நிலவியதே கிடையாது என்பதால் நிதர்சனமான ஒரு உண்மை. பல கிறிஸ்தவனுடைய தற்போதைய எண்ணம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு இருக்கிற எருசலேமை குறித்து தான். ஆனால் வேதாகமம் அப்படி சொல்லவில்லை. மாறாக திருச்சபைக்கு ஒரு அடையாளமாக இருப்பது வந்துட்டு புதிய எருசலேம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருச்சபை அப்படின்னா யார் அப்படின்றத நம்ம தொடர்ந்து படிக்கிறோம். திருச்சபை என்றால் நம்ம தான் அப்படின்றத பார்க்குறோம். நமக்கு அடையாளமே அந்த புதிய எருசலேம் அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. பவுல் பூமியில் இருக்கிற எருசலேமை சுய நீதினால நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்படுகிறாங்க இல்லையா, அதற்கு முயற்சி செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதை பயன்படுத்துகிறாரு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் ஆவியினால் பிறந்தவர்கள். அவர்கள் மேலான எருசலேமின் அங்கத்தினர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கிற எருசலேமுக்கு சென்று வருவதுதான் ஒரு புனிதம் என்றோ அல்லது நம்மளுடைய ஆசையெல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே அதற்கு என்ன பண்ணிடாதீங்க, திருப்தியாக அடைந்து விடாதீர்கள். இதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோகத்தில் நமக்காக தேவன் கட்டி எழுப்பியிருக்கிற அந்த புதிய எருசலேமை காணுவதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். திருச்சபையாகிய நாம் பரலோகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு தேவாலயத்தை பார்ப்பதற்கு, அந்த ஒரு எருசலேமை பார்ப்பதற்கு நாம் எப்படி ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்த்து அதற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துவோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.